jet tv நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது பஞ்சதந்திர கதைகளில் நட்பை கெடுப்பது பதிமூன்றாவது பாகமாக முட்டாள் குரங்கிற்கு மூட குருவி சொன்ன புத்துமதி கதை. இந்த கதையை சொல்றவர் கரடகன், கேட்கிறவர் தமனகன். இந்த கதையில என்னன்னா, காட்டுல நல்லா காடுகள்லாம் எப்படி இருக்கும், மரங்கள்லாம் அடர்ந்து நல்லா குளுமையா இனிமையா இருக்கும். இந்த குளுமையை அனுபவிக்கணுன்றதுக்காக இன்னைக்கு காடுகளை நோக்கி சுற்றுலா போறாங்க. நாமெல்லாம் கோடை காலத்துல மலைவாஸ்தலம் காடு போவோம். ஆனா அந்த காட்டுல ஒரு குளிர்காலம் வந்துட்டா எப்படி இருக்கும் பாருங்க, பாத்தீங்களா? அந்த குளிர் நாள், அந்த குளிர் நாள்ல எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா, கொஞ்சம் பொழுது வந்து சீக்கிரமா இருட்டிடும். அதனால அவங்கவுங்க வீடு சேர்ந்து சேர்ந்துருவாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னா, ஒரு மரத்துக்கு கீழே இருக்கிற சரகெல்லாம் என்ன பண்ணுது, ஒரு குரங்கு குளிர் நாள்ன்றதுனால சேர்க்குது. இதை மரத்துக்கு மேல வந்து ஒரு குருவி உட்காந்து பாக்குது. இந்த குரங்கு என்ன பண்ணுது, ஏன் இந்த குரங்கு வந்து சரகெல்லாம் ஒன்னா சேர்க்குது அப்படின்னு பாக்குது. பார்த்தோன்னே என்ன பண்ண போறப்பா நண்பா அப்படின்னு கேக்குது. ஒன்றும் இல்லை நண்பா, குளிர் நாள் ஆச்சு, எவ்வளவு நாள் தான் இந்த குளிரில் நடுங்கிறது. மனிதர்களை பார்த்தேன் குளிர் காயறாங்க, நல்லா குளிர் காஞ்சிட்டு தப்பிச்சிடுறாங்க இந்த குளிர்ல இருந்து. அது மாதிரி நானும் குளிர் காய போறேன், ஏதாவது காடு பத்திக்க போகுதுப்பா அப்படின்னு ஒன்று கேட்கும்போது, இந்த பனியில எங்க வந்து தீ பரவ போகுது, நம்ம காட்டுக்கு ஒரு ஆபத்து வர மாதிரி நான் செய்வோம்னா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுது. சரி, இந்த நெருப்பை உண்டாக்குவது மற்ற விலங்குக்கெல்லாம் தெரியாது, மனுஷனுக்கு மட்டும்தானே தெரிஞ்ச வித்தை. அது தெரிஞ்சதுனால தான் அவன் மனிதனா இருக்கிறான். ஏன் உனக்கு எப்படிப்பா தெரியணும்னு எல்லாம் ஐடியா வச்சிருக்கிறான், ஐடியா எல்லாமே செய்வேனா அந்த அளவுக்கு என்ன நினைச்சீங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு குரங்கு கேட்குது. இப்ப குருவி வெயிட் பண்ணி பாக்குது, என்னதான் இந்த குரங்கு பண்ணுதுன்ட்டு. இந்த குரங்கு கொஞ்சம் லேசா இருட்டினோடனே காட்டுல பறக்கிற மின்மினி பூச்சிகள், அதை சில பூச்சிகளை பிடிச்சிட்டு வந்து அந்த சருவுக்குள்ள வச்சுட்டு ஊத ஆரம்பிச்சுது அப்படின்னு ஊத ஆரம்பிச்சுது. நான் வந்து நெருப்பை உண்டாக்குறேன்ட்டு குரங்கு எண்ணிக்குது. இத அந்த குருவி பாக்குது. ஏம்பா பூச்சை பிடிச்சிட்டு வந்து ஊதுறிய, உனக்கு எப்படிப்பா நெருப்பு வரும் அப்படின்னு. ம் நெருப்பு இல்லாமலாம் வெளிச்சம் வராது, எல்லாம் வரும், எங்களுக்கு தெரியும், எல்லாம் சூதுன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியும், இது தெரியாமையா நாங்க இங்க இருக்கிறோம். ஆஹ் உனக்கு தெரிஞ்சா நீ ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லலான்னே. அட போப்பா அப்படின்னுடுச்சு. இந்த குரங்கு உடலை விடாமுயற்சி. ஆஹ் பலமா பலமா காத்து ஊதுது, பலமா ஊதி பாக்குது. ஊதுனா சரகுதான் பறக்குது, நெருப்பு வரல. இந்த குருவி பாக்குது, சிரிக்குது மேல இருந்துகிட்டு. சிரிச்சுக்கிட்டே இருக்கும்போது குரங்குக்கு கொஞ்சம் கோவம் வருது. கோவம் வந்துருச்சு, என்ன நம்மளை பார்த்து சிரிக்குதுன்ட்டு. குருவி சொல்லுது, ஏம்பா நான் எத்தனை தடவை சொல்றேன், இந்த பூச்செல்லாம் நான் பிடிச்சி சாப்பிட்டுருக்கிறேன், இந்த பூச்சால என் வாயில சூடு கூட வந்தது கிடையாது, எவ்வளவு மின்மினி பூச்சை நான் பிடிச்சி சாப்பிட்டுருக்கிறேன், ம் சூடே வந்தது கிடையாது, சூடு கூட கிடையாது, இந்த வெளிச்சத்தை போய் நீ நெருப்பு வரும்னு நினைக்கிறியப்பா, என்னப்பா இப்படி இருக்கிறிய, உலகம் தெரியாத புள்ளையா இருக்கிறிய, நான் தான் எடுத்து சொல்றேனேப்பா, என் வயிறுனா எரிஞ்சா போயிருக்கு இத்தனை நாள் இந்த பூச்சை சாப்பிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குருவி கேக்குது. இந்த குருவி வந்து கேட்ட உடனே இந்த குரங்கு கோபம் அதிகமாயிடுச்சு. இன்னொரு தடவை வாயை திறக்கட்டும், நம்ம வேலையில குறுக்க வரட்டும் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்கு நினைச்சுக்கிட்டு மறுபடியும் என்ன பண்ணுது, பலமா நல்லா தம் கட்டிச்சு, வேகமா நல்லா ஊதுது. பலன் இல்ல. வருமா மின்மினி பூச்சியில இருந்து நெருப்பு வருமா? வரல. இந்த குருவி மறுபடியும் சிரிக்குது. இந்த குரங்கு சொல்லுது, நண்பா நீ நல்ல புத்திமதி தான் எனக்கு சொல்ற, ஆனா இந்த காது தான் இந்த ஊதி ஊதி காதை அடிச்சுக்கிச்சு பனி குளிர்ல, கொஞ்சம் கிட்ட வந்து சொல்லாம்பா அப்படின்னுச்சு. கிட்ட வந்து இந்த குருவி சொல்லுச்சு, மின்மினி பூச்சில இருந்துலாம் நெருப்பு வராதே, நீ போய் வேற ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி சொல்லுது குரங்கு கிட்ட. சொன்ன உடனே இந்த குரங்கு என்ன பண்ணுது, கோபம் வந்து ஒரே அடி குருவி சுருண்டு விழுந்தது, செத்து போச்சு. அந்த இறந்த குருவியை எடுத்து இருந்த கோபத்துக்கு பிச்சு போட்டுடுச்சு இந்த குரங்கு. இந்த குருவி அநியாயமா உயிரை விட்டுடுச்சு. இந்த குருவி மாதிரி நான் உன்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கிறேனே நல்ல புத்திமதிலாம் அப்படின்னு கரடகன் வந்து தமிழன்கிட்ட சொல்லுது. இவங்க பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தா ஆஹ் அந்த பக்கம் பிங்களன் ராஜா, சஞ்சீவிகன், காளமாடு ரெண்டு பேரும் போருக்கு தயாராயிட்டாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் கடுமையான தாக்கிக்கிறாங்க. காடே அதிருது சத்தம். காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளும் இது என்னடா இது வரைக்கும் கேட்டு இல்லாத பேரிரைச்சலா இருக்கேன்ட்டு எல்லா விலங்கும் எல்லா விலங்கும் ஒண்ணு கூடிடுச்சு. இத இந்த இரண்டு நரிகளும் பாக்குது. இப்ப சிங்கம் என்ன பண்ணுது, கடுமையா காளமாடோட தொண்டை பகுதியை கடிக்குது. அது ரத்த குழாயில ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. இந்த காளமாடு வலி தாங்க முடியாம உதறி தள்ளிட்டு சிங்கத்தை ஒரே முட்டு, சிங்கத்தை முட்டின உடனே முட்டி எடுத்தா கொம்பு ஒரு அடி உள்ள போயிட்டு வெளியில வந்துடுச்சு சிங்கராஜா உடம்புல. ராஜாவுக்கா உடம்புல இருந்து ரத்தம் ஊத்துது, காளமாடுக்கா ரத்தம் ஊத்துது. கொஞ்ச நேரத்துல பார்த்தோம்னா காளமாடு ஒரு பக்கம், சிங்கம் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் துடிக்கிறாங்க. உயிருக்கு துடிச்சு உயிர் போயிடுது. உயிர் போன உடனே இப்ப இந்த கரடகன் வந்து கேக்குது தமிழனை பார்த்து, இவங்க நட்பை நீ வந்து பிரிக்கணும்னா ஏதாவது ஒரு நல்ல வழி யோசிச்சிருக்கலாம். அநியாயமா ரெண்டு பேரையும் இப்படி கோல் முட்டி கோல் முட்டி இந்த நட்பையே கெடுத்துட்டியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குது. இப்படி கேட்டுட்டு இருக்கும்போது ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேனே, நான் என்ன பண்றது, நான் ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு தம தமனகன் சொல்றார். உடனே இந்த கரடகன் சொல்லுது, பண்றதெல்லாம் நீ பண்ணிடு, இப்ப பழிய வந்து கடவுள் மேல வைக்கிறியா, உன்னால என்ன நடக்கும் தெரியுமா, நம் குள்ள நெறி இனத்துக்கே அவமானம். இது காலாகாலத்துக்கு நம்ம குள்ள நெறி இனத்தையே என்ன சொல்ல போறாங்க, தந்திரமான நெறி அப்படின்னு சொல்ல போறாங்க. இப்ப மகனால அவமானப்பட்ட தந்தையினுடைய கதை மாதிரி என் கதையும் நம்ம இனத்து கதையும் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரடகன் சொல்லுது. உடனே தமனகன் கேக்குது, ஏம்பா அப்படியே இவ்வளவு கதையே சொன்ன புத்திமதி, இந்த ஒரு கதையும் சேர்த்து சொல்லிடாம்பா கேட்டுட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமனகன் கதை கேக்குது. இந்த நேரத்திலையும் தமனகன் கதை கேட்டவுடனே இப்ப கரடகன் மறுபடி சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த கதையை நாம அடுத்த பாகத்தில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணி. நன்றி, வணக்கம்.